Jayam Ravi ஆனால் தெளிவாக இருக்காரு divorce பண்ணணுன்றதுல. என்னதான் கடைசியாக தீர்வாக இருக்கும் இந்த
அதாவது அவருடைய அந்த அறிக்கை சொன்னது என்னென்னா, ஒரு மூணு நாலு மாதமாக அலசி ஆராய்ஞ்சு பல பேரோட கலந்து ஆலோசித்த பிறகு தான் இந்த வேதனையான முடிவை எடுத்திருக்கேன்னு சொல்லாச்சு. ஆர்த்தி வந்து ஜெயம் ரவியை கடுமையாக சந்தேகப்பட ஆரம்பித்தாங்க. இது வந்து கண்டஸ்ட் விவாகரத்துன்னு சொல்லுவாங்க, போட்டி. இதில் ஜெயம் ரவி வந்து ஒரு பின்னணி பாடகி.
அந்த பின்னணி பாடகி யார்?
ஆனால் பணத்தினுடைய அளவு, பொருளாதாரத்தினுடைய செழிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி குடும்பத்தை விட இவங்க கொஞ்சம். அந்த பாடகிக்கு அங்கே வந்து பண்ண வீடு வாங்கி கொடுத்துருக்காரு. ஜூலை மாதம் போக்குவரத்து விதியை மீறினார். அதே காரு, அதே அடிக்காரு. ஆகஸ்ட் மாதமும் போக்குவரத்து விதியை மீறினதா பல வீடு ஒரு தகவல் வருது, மெசேஜ்.
இதுவும் கோவாவில் தான்.
இது அதாவது ஆர்த்தி தரப்புக்கு வந்த மெசேஜ். இப்போ உங்களுக்கு எனக்கு எப்படி தெரியும்? ஆர்த்தி சொன்னால் தானே அது. ஆர்த்தி இன்னொரு ஆர்த்த சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா அது திட்டமிட்டு பரப்பப்படும்.
அப்போ இது உண்மை செய்தி இல்லை. Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Senior journalist Parameswaran அவர்களும் கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்ங்க.
வணக்கம் வணக்கம் தம்பி.
ஆனால் மாமியார் அவர்கள் வந்து தொடர்ந்து ஜெயம் ரவியை தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சதாகவும், ஆனால் ஜெயம் ரவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ள மறுப்பு தெரிவித்ததாகவும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் நியூஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆர்த்தி அவர்கள் என்ன சொல்றாங்க, எனக்கு தெரியாம தான் இந்த ஒரு முடிவை அவர் எடுத்திருக்காரு, எனக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி அவங்க பதிவு பண்றாங்க. மாமியார் அவர்கள் அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் பேசுறதுக்கு முயற்சி பண்றேன், ஆனா பேச முடியல அப்படின்றத சொல்றாங்க. ஜெயம் ரவி ஆனா தெளிவா இருக்காரு divorce பண்ணணுன்றதுல. என்னதான் கடைசியாக தீர்வாக இருக்கும் இந்த
அதாவது தம்பி, இது ஒரு இதுவும் இதே மாதிரி தான். ஒரு ரெண்டு மாதம், ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இதே மாதிரி சோசியல் மீடியாவில் ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் டைவர்ஸ் ஆக போகுதுன்னு நியூஸ் கிளம்புனோம்னா ரெண்டு தரப்புல இருந்தும் ஆதரிச்சும் பேசலை, மறுத்தும் பேசலை, கம்முன்னு இருந்தாங்க. ஒரே ஒரு வாட்டி மட்டும் அந்த ஒரு ஜெயம் ரவிட்ட அதை சம்மந்தமாக யாரோ கேட்கும்போது, இல்லைங்க அந்த மாதிரி இல்லைங்க, உறவு இதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இதே தான் ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னால் அவரும் சொன்னார். ரைட்டுங்களா? இப்போ என்னென்னா ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு முன்னால், போன திங்கக்கிழமை தான் நினைக்கிறேன், இந்த போன திங்கக்கிழமை அவர் வந்து திடீர் மத்தியானம் ஒரு அறிக்கை விட்டார். அவர் லெட்ரு பேரில் இந்த மாதிரி எனக்கு ஆர்த்தியுடனான திருமண உறவை வந்து திருமணம் வந்து நான் விலகிக்கிறேன், இது வந்து நான் திடீர்னு எடுத்த முடிவுலாம் கிடையாது, ரெண்டு மூணு மாதமாக பல தரப்பில் பேசி பல பேருடைய நலனை ஆலோசித்து அப்படின்ற மாதிரி அதனால் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன். ஏன்னா வந்து ஜெயம் ரவியா வந்து எப்போ என்றைக்கு நான் வந்து உங்களுடைய ஜெயம் ரவியா நான் தொடர்ந்து அப்புறம் ரசிகர்களுக்கும் பொதுவாக பப்ளிக்கு அந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். ரைட்டுங்களா? அப்போ தான் இந்த விஷயமே வந்து கன்ஃபார்ம் ஆகி சோசியல் மீடியாக்களில் எல்லாம் கூடி கொஞ்சம் கும்மிடிச்சு அப்படின்னா ஆர்த்தி மேலே வந்து குற்றச்சாட்டு, ஆர்த்தி வந்து ஜெயம் ரவியை கடுமையாக சந்தேகப்பட ஆரம்பித்தாங்க அப்படின்ற மாதிரி ஜெயம் ரவி அதனால தான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட திடீர் திடீர்னு போய் ஆஜராகிறது, இன்டோரில் நடந்தாலும் அவுட்டோரில் நடந்தாலும் என்ன பண்ண ஃப்ளைட் ஏறி போய் எந்த ஷூட்டிங்னா அங்கே போய் ஆஜராகிறது, டைரக்டர்கிட்ட போய் வேவு பார்க்குறது, இன்றைக்கி எந்த ஹீரோயின் என்ன சீனு, ஹீரோயின் யார், மற்ற கேரக்டர் ஆர்டிஸ்ட் யார், லேடிஸு அப்படிங்கிற அந்த மாதிரி வகையான ஒரு சந்தேகத்தினுடைய அதீத எல்லைக்கு போனதுனால குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் குழப்பமாகி அவரும் கொஞ்சம் டோட்டலாக அப்செட் ஆகி அதற்கு முன்னால் கூட சில விஷயங்கள் பேசும்போது அவர் ரொம்ப மனசு உடஞ்சி மாதிரி தான் பேசினார். அப்போது அவருடைய அந்த அறிக்கை சொன்னது என்னென்னா, ஒரு மூணு நாலு மாதமாக அலசி ஆராய்ஞ்சு பல பேரோட கலந்து ஆலோசித்த பிறகு தான் இந்த வேதனையான முடிவை எடுத்திருக்கேன்னு சொல்லாச்சு. சொல்லி ஒரு சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு மறுநாளே வந்து அவர் கோர்ட்டில் வந்து குடும்ப நல கோர்ட்டில் தாக்கல் பண்ணிட்ட விவாகரத்து கேட்டு அது வந்து வர்ற அக்டோபர் பத்தாம் தேதி அந்த விசாரணைக்கு வருது. முதல் இது வருது, விசாரணைன்னு கூட கிடையாது, இவர் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்போது என்னென்னா இதில் ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, பொதுவாக விவாகரத்து அப்படின்னால த தம்பதிகள் மனமொத்து ஒரே நேரத்தில் போய் அந்த குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு கொடுத்து ரெண்டு பேரும் நாங்கள் மனசு ஒத்து பிரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு மாதிரி எழுதி கொடுத்துட்றோம். அது வக்கீல் மூலியமாக எழுதி கொடுப்பாங்க. அப்போ கூட வந்து நீதிமன்றம் வந்து உடனடியாக கொடுத்துறாது. முதல்ல ஒரு ஆறு மாதம் டைம், அப்புறம் ஒரு ஆறு மாதம் கவுன்சிலிங்கு, இதெல்லாம் வந்து பல வந்து உங்களுக்கு இது சந்தர்ப்பங்கள் கொடுப்பாங்க கோர்ட். ரெண்டு பேரும் போய் கொடுத்தா டிஸ்மிஸ் ஓகே ரெண்டு பேரும் பிரிஞ்சு போங்க அப்படிலாம் நீதிமன்றம் வந்து என்றைக்குமே சொல்லாது. முதல் ஆறு மாதம், அடுத்த ஆறு மாதம், ரைட், ரெண்டு ஆறு மாதம் டைம், ரைட், ஒரு வருஷம் வரைக்கும் இதே தான் கண்டிஷனு, நாங்கள் பிரிஞ்சுக்கிறோன்னா ரைட்டுங்க பிரிஞ்சுங்க சட்டப்பூர்வமாக கொடுத்துருவாங்க. இதில் ஒரு தரப்பு நீங்கள் முந்திக்கிட்டு போய் என்னோட மனைவிட்டிருந்து எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லி கொடுத்தாலும் சரி, இல்லை மனைவி போய் என்னோட கணவன்கிட்ட விவாகரத்து வேணும்னு சொல்லி கொடுத்தாலும் சரி, இதில் வந்து இது வந்து கட்டஸ்ட் விவாகரத்துன்னு சொல்லுவாங்க, போட்டி இதில். அப்படிங்கும்போது நீதிமன்றம் வந்து என்னன்னா இதை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து விவாகரத்து கொடுக்காது. இப்போ ஜெயம் ரவி தாக்கல் பண்ணிட்டார் விவாகரத்து கேட்டு, அக்டோபர் பத்தாம் தேதி வருது அப்படின்றது எல்லா பத்திரிகை செய்திகள்லையும் வந்துருச்சு, ரைட்டுங்களா? இப்போ ஜெயம் ரவி அறிக்கையும் விட்டுட்டு கோர்ட்லேயும் தாக்கல் பண்ணி மூணாவது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் கட்டுமையாக சுற்றி சுழண்டு அடிக்குது. ஜெயம் ரவி வந்து ஒரு பின்னணி பாடகி, அந்த ப கோவாவில் வந்து அந்த பாடகி அந்த கோவாவில் வந்து ஒரு பங்களா வாங்கி கொடுத்துருக்காரு, கார் வாங்கி கொடுத்துரு, அங்கே தான் சுற்றுறாரு அப்படி இப்படின்ட்டு ஒரு தகவல் வருது.
அந்த பின்ன பின்னணி பாடகி யார்?
ஜொகன்சா சார்லஸா ஒரு இங்கே கிறிஸ்தவ பேர் தான். அப்போ அந்த பாடகி கூட வந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப் எப்படி இது வெளியே வந்துச்சு அப்படின்னா, ஒரு ஆடிக்காரை வந்து இங்கே கோவாவுக்கு போகும்போது கோவாவில் வந்து போக்குவரத்து விதியை மீறினதா அந்த காருனுடைய அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து யார் பேரில் இருக்குன்னா ஆர்த்தி பேரில் இருக்குது. அப்போ ஆர்த்தி தரப்புக்கு செல், ஆர்த்தி செல்லுக்கு அந்த மெசேஜ் வருது, போக்குவரத்து விதியை மீறினதா ஐயாயிரமோ பத்தாயிரமோ ஃபைன் போட்டிருக்கிறதா ஒரு மெசேஜ் வந்த உடனே அந்த சலானை வச்சு பார்க்கும்போது அது கோவா போலீஸு, அப்போ இந்த காரு எப்படி அங்கே போச்சு, ஜெயம் ரவி தானே கொண்டு போயிருக்கேன்னு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியே வருது தம்பி. ரைட்டுங்களா? இது நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து ஜெயம் ரவி அறிக்கை கொடுத்து ரெண்டாவது நாள் கோர்ட்டுக்கு போய் அவர் பத்தாம் தேதி அந்த அக்டோபர் பத்து அந்த மனு மீதான முதல் கட்ட பரிசீலனை அப்படின்னு வர்ற செய்தி வந்து ரெண்டு நாளாக சுற்றிக்கிட்டே இருக்குது. ரெண்டு மூணு நாளாக சுற்றும் போது நாலாவது நாள் இப்படி ஒரு செய்தி வருது, இந்த ஃபைன் கட்டுற கோர் காரு போக்குவரத்து விதி மீறி. அப்போ என்ன எதுக்கு வருதுன்னா கோர்ட்டில் வந்து காரை வந்து இங்கேருந்து ஃப்ளைட்டில் கொண்டு போய் ஃப்ளைட்டில் கொண்டு போனாரா இல்லை ரோட்லேயே கொண்டு போனாரா தெரில, ரைட்டுங்களா? அப்போ ஜெயம் ரவியோட மனைவி ஆர்த்தி பேருக்கு குறுந்தகவல் வருது, மெசேஜ் வருது அப்படின்போது இது வந்து என்னென்னா இந்த ஜூலை தான், ஜூலை மாதம் போக்குவரத்து விதியை மீறினார். அதே காரு அதே அடிக்காரு. ஆகஸ்ட் மாதமும் போக்குவரத்து விதியை மீறினதா பல வீடு ஒரு தகவல் வருது, மெசேஜ்.
இதுவும் கோவால தான்.
ஆமாம், இதுவும் கோவா தான். அப்போ ரெண்டு காரு, அப்போ காரை ஓட்டுனது யார் அப்படி இப்படின்னா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு ஆர்த்தி தரப்புலேருந்து சல்லு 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 சல்லுன்னு வந்து தாக்குது. ரைட்டுங்களா? ஏன்னா இதற்கு முன்னால் வரைக்கும் எல்லா மீடியா, எல்லா சோசியல் மீடியாவும், எல்லா வகையான பத்திரிகைகளும், எல்லா சேனல்களும், டிவி சேனல் எல்லாருமே வந்து ஆர்த்தி வந்து ஜெயம் ரவி மீது கடுமையான சந்தேகத்தின் பேரில் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணதுனால ஆர்த்தியும் அவருடைய தாயார் சுஜாதாவும் தொடர்ந்து டார்ச்சர் பண்ணதாலவும் ஆர்த்தம் அப்படின்னு ஒரு சேனலை போட்டு கலசி ஆராய்ஞ்சு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வைங்க.
அதனாலதான் இந்த விவாகரத்து முடிவு அப்படின்ற ஒரு
அப்போ வந்து இந்த ஆர்த்தியும் வாயை திறக்கலை, சுஜாதாவும் வாயை திறக்கலை. சுஜாதா அந்த அம்மாவுக்கு என்னென்னா மருமகன்னு தன்னோட பிடிக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா பணத்தினுடைய அளவு, பொருளாதாரத்தினுடைய செழிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி குடும்பத்தை விட இவங்க கொஞ்சம் அதிகமாகவே செழிப்பான ஆட்கள் தான் வைங்க. அது வந்து தோற்று போனதுனால இப்போ ஆர்த்தி தரப்பு அப்போல்லாம் சும்மா இருந்துட்டு இப்போ ஜெயம் ரவி முந்திக்கிட்டார். இவன் முந்திக்கிட்டானே அப்போ இவரை இப்படி விட்டுறக்கூடாது அப்படின்னா இப்போ வந்து ஜூலை மாதம் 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 ஒருத்தன் போக்குவரத்து விதியை மீறுவானா தம்பி? இல்லை ஜூலை மாதம் மீறுறாங்களாம், ஆகஸ்ட் மாதம் ஒருத்தர் மீறினார், ஆகஸ்ட்டு மீறிட்டார், அதுவும் மெசேஜ் வருது. அந்த கார் ஓட்டுனது அந்த பாடகி, அந்த பாடகிக்கு அங்கே வந்து பண்ணை வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படி இப்படின்னு.
இந்த காரையும் கிஃப்டா கொடுத்துட்டாரா?
காரை அதான் காரை வந்து இங்கேருந்து கொண்டு போய் ஓட்டிகிட்டு இங்கே வந்து கொண்டு வந்துடுவாரா அப்படி எப்படின்ற ஃப்ளைட்டில் கொண்டு போகிறாரு அப்படி மாதிரி ஒரு தகவல் இது. அதாவது ஆர்த்தி தரப்புக்கு வந்த மெசேஜ் இப்போ உங்களுக்கு எனக்கு எப்படி தெரியும்?
ஆர்த்தி சொன்னால் தானே அது ஆர்த்தி இன்னொரு ஆர்த்த சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா அது திட்டமிட்டு பரப்பப்படும். ஆர்த்திக்கு தெரியும் யார்கிட்ட சொன்னால் எந்த செய்தி எப்படி வெளியே போகும்.
அப்ப இது உண்மை செய்தி இல்லை,
ஆமாம், அதாவது இவர் வந்து என்னென்னா ஜெயம் ரவி பழகியிருப்பார் தம்பி, அதை நம்ம வந்து மறுக்கலை. அதை நம்ம வந்து ஜெயம் ரவி தரப்புக்கு நம்ம வக்கீல் கிடையாது. அவர் வந்து சினிமா ஒரு ஹீரோ, அவருக்கு ப பழக்க வழக்கம் இருக்கும், ரைட்டு. ஆனால் இது வரைக்கும் ஜெயம் ரவி மேலே ஒரு நடிகையை தொடர்புபடுத்தி எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது, கீழ்த்தரமான குற்றச்சாட்டும் கிடையாது.
எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது.
இது உண்மை, அது எல்லாருக்கும் தெரியும். அது நம்ம வக்கீலாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண ஒரு வாசகனாக இருந்தால் போதும், சாதாரண ஒரு சோசியல் மீடியாவில் அக்கறை இருந்த வாழ்க்கை தான் போதும், ரைட்டுங்களா? இந்த மாதிரி நடிகையோட சம்மந்தப்படுத்தி கீழ்த்தரமான ஒரு எந்த செய்தியும் ஜெயம் ரவி மேலே வந்ததில்லை. அதே மாதிரி அவருடைய சினிமாக்கள் வந்து தோல்வி பற்றின்றது எல்லாத்துக்கும் சகஜம். ஆனால் அவருடைய எந்த சினிமாவும் மோசமாக விமர்சிக்கப்பட்டதும் இல்லை, நார்மலாக இருக்கும். மெகா வெற்றியும் கொடுக்க மாட்டார், படுதோல்வியும் கொடுக்க மாட்டார்.
கதைக்களம் ரீதியா தோத்திருக்கும், ஆனால் அதுல வந்து சில விஷயங்கள் எதுவுமே இருக்காது.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஆமாம், சில சினிமா பல ஹீரோக்கள் வந்து மோசமாக விமர்சிக்கப்படும் படம். ஆனால் இவருடைய எந்த படமும் இது வரைக்கும் மோசமாக விமர்சிக்கப்படல, படுதோல்வி கணக்குலையும் வரல, மெகா ஹிட்டுக்கும் வரல, வராது. அவர் வாட்டில் கிராஜுவலாக போயிட்டு இருப்பான்னு வைங்க. குறிப்பாக பெண் நடிகைகளை சம்மந்தப்படுத்தி இவருக்கு அவருக்கும் கனெக்ஷனு, அவர் வீட்டில் இவர் இருந்தார், இவருக்கு அங்கே கூட போனார், குடித்தார், கூத்தாடினார், இந்த மாதிரி எந்த விதமான அலிகேஷனும் இவர் மேலே கிடையாது. அப்போது ஆர்த்தி வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, அட்டிக்கா இப்போ வந்து நீ தானே போயிருக்க, நீ முந்திக்கிட்டே இல்லை.
கவுண்டர் குற்றச்சாட்டு வைக்க போகிறாங்க.
அவங்களுக்கு என்ன ஒரு வேதனைன்னா, இப்போ ஆக்சுவலாக நீங்கள் முதல்ல கேட்ட அதே தான், நீங்கள் சொன்னது தான். ஜெயம் ரவி கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக வந்து இதுக்காக போராடி இருக்கார். சேர்ந்து வாழ்ந்துடலாம் அப்படி அப்படின்னு பலகட்ட முயற்சிகள், பலகட்ட ப பஞ்சாயத்து, பலகட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தும் எதுக்குமே அந்த ஆர்த்தியும் அந்த சுஜாதாவும் அடங்கலை. அவங்களுக்கு வந்து திமிரு, பணத்திமிரு, எப்படின்னா இவன் எப்படி போயிடுவான் நம்மளை விட்டு அப்படின்ற ஒரு திமிரு அந்த பொம்பளைகளுக்கு வந்ததுனால வேணாதான். அப்போ அவர் என்ன இருந்தாலும் அவனும் ஒரு ஆம்பளை தானே தம்பி, ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுக்கு சுருக்கும்ல. அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவரும் ஜெயம் ரவினால தாங்க முடியல. டாப்புன்னு பார்த்தாரு, பொறுத்து பொறுத்து பார்த்தேன். நான் வந்து மூணு மாதம் பொறுத்து பார்த்தேன், வேறு வழி இல்லாமல் தான் பிரிகிறேன், வேதனையோடு பிரிகிறேன்னு தான் அவர் கவனமாக அந்த அறிக்கை விட்டுருக்காரு, ரைட்டுங்களா? அப்போ மூணு மூணு மாதமான பேச்சுவார்த்தை பேசி பார்த்தேன் பலன் இல்லைன்றதாலும் சொல்கிறாரு. அப்போ வந்து ஆர்த்தி சுஜாதாவும் யார்கிட்ட போய் பேசுனாங்க? இப்போ மறுபடியும் நீங்கள் அந்த அந்த இதுக்கே சொல்லியிருக்கணும்ல, யார்கிட்ட போய் பேசுனீங்க, யார் மூலியமாக போய் ஜெயம் ரவி ஜெயம் ரவி நாங்கள் தொடர்பு கொள்ள முயற்சித்த முடியவில்லை, பேச முயற்சித்த முடியவில்லை அப்படின்னு அம்மா மகளும் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்போ இந்த செய்தியெல்லாம் திட்டமிட்டு வருது அப்படின்னா இதற்கு என்ன அர்த்தம்? அப்போது அவ்வளவு சீக்கிரம் வந்து ஜெயம் ரவியை வந்து சினிமாவில் வந்து நிம்மதியாக இருக்க விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் இப்போ
அப்ப குடும்பமே சேர்ந்து ஜெயம் ரவியோட இமேஜை கெடுக்க பாக்குறாங்க,
கார்னர் ஆமாம், சோழி முடிக்கணும் அப்படின்றத ஒரு பெரிய அளவில் பிளான், கிரிமினல் பிளான் தான் அது. ஏன்னா நீங்கள் ஜெயம் ரவி மட்டும் மனு போட்டிருக்கனால இப்போ அடுத்த மாதம் நீங்கள் பத்தாந்தேதி போகும்போது முதல் மனுவே ஆர்த்தி வந்து இல்லை எனக்கு இந்த விவகாரத்தில் விருப்பம் இல்லை, நான் சேர்ந்து வாழணும் விரும்புகிறேன் அப்படிங்கும்போது பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடும். அப்போ கோர்ட் ஆகா இது இப்போதைக்கு தீராது அப்படின்னா வாய்தா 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 போடுவாங்க. குறைந்தபட்சம் அது நாலு வருஷம் ஆகுமோ அஞ்சு வருஷம் ஆகுமோ தெரியாது. அதற்குள்ளே ஜெயம் ரவியுடைய சினிமா கேரியரை வந்து ஒரு ஆட்டு ஆட்டிட்டு மன ரீதியாக பண்ணி என்ன தான் இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டு வழக்கு அப்படிங்கும்போது நிம்மதி போயிரும்ல தம்பி.
மன ரீதியா பாதிக்கப்படும்.
ஆ இப்போ நாளை ஒரு அந்த ஆள் ஒரு ஒரு ஷூட்டிங் விலங்கி போயிருப்பார், போய் இறங்கணும், நாளை கழிச்சு வாய்தா அப்படின்னா என்ன, இப்போ எல்லாத்தையும் அம்பட்டையும் விட்டுட்டு வரணும். அப்போ அங்கே படம் போடுற ப்ரொடியூசரு டைரக்டர் முதற்கொண்டு லொட்டு லொசுக்கு எல்லோரும் இப்போ ஜெயரவி மேலே தானே கோவம் திரும்போம். இப்போ அதுக்கு காரணம் அதான் ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஜெயம் ரவி வந்து சுற்றி சுற்றி வந்து அப்படியே க கற்பூரத்தை வச்சு வச்சுக்கிட்டு கடைசியில் வந்து சுற்றி கொளுத்தி விட்டுலாம்ன்ற ஒரு மெகா கிரிமினல் பிளானில் தான் வந்து ஆர்த்தியும் அவர் தாயார் வந்து இறங்கியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு செம சமாளித்து அது வந்து அவர் ஜெயம் ரவியுடைய சட்ட ஆலோசகர்களாக இருப்பாங்களோ, பெரிய பெரிய ஜாம்பவான் இருப்பாங்க. இப்போ அவர் என்ன சொல்லுவார்லாம், நமக்கு என்ன இருக்குங்க பார்ப்போம் அப்படின்னாலும், ஆனால் அவர் வந்து இது எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ற பாப்பா. இப்போது பிரகாஷ்ராஜ் வந்து இந்த லலிதா குமாரி வந்து விவரத்து பண்ணார், ரொம்ப இது டான்ஸு இதை பண்ணும்போது. இப்போ லலிதா குமாரி பார்த்தீங்கன்னா இப்போ பொருளாதாரத்தில் ரொம்பவும் பின்தங்கி இருந்ததுனால குழந்தைகளுக்கும் மற்ற விஷயங்கள் எதிர்காலத்துக்கும் சேர்த்து ஒரு பெரிய அளவில் ஒரு தொகையை செட்டில் பண்ணிட்டு தான் அவர் வந்து பண்ணார். ஆனால் ஜெயம் ரவி விஷயத்தில் அது நடக்காது. நீங்கள் ஜெயம் ரவி வந்து பிள்ளை பசங்க ரெண்டு பேருக்கு நீங்கள் பணம் கொடுக்குறேன், மனைவிக்கு ஜீவாதாரம் இது ஜீவனம்சம் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஜெயம் ரவியை விட அவங்க டாப்பில் இருக்காங்க. அப்போ பணத்தால் வந்து அவர்களை வந்து ச சரிக்கட்ட முடியாது. அப்போ இந்த மாதிரி அண்டர் கிரவுண்டு வேலைகளில் வந்து இறங்கி ஒரு ட்ராமா அடித்தோம்னா ஜெயம் ரவி வந்து மன ரீதியாக வந்து டார்ச்சர்லேயே வச்சு அவருடைய சினிமா கேரியருக்கு வந்து கூடுமானவர்களை வெட்டு வச்சு ஆளை வந்து அப்செட் ஆக்கணுன்ற ஒரு மெகா கிரிமினல் பிளானில் தான் வந்து ஆர்த்தியும் சுஜாதாவும் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. இப்போ அது அடுத்த மாதம் பத்தாம் தேதி இந்த கோர்ட்டுக்கு வரும்போது
ஆர்த்தி அவர்கள் விவாகரத்து கொடுக்கறதுக்கு என்ன எதிர்பார்க்கறாங்க ஜெயம் ரவிக்கு?
என்ன இல்லை இல்லை அதைத்தான் சொல்லணும்ல. இப்போ நீங்கள் இதில் வந்து முந்தினது ஜெயம் ரவினால அந்த தரப்பு வந்து கௌரவ பிரச்சனையாச்சு தம்பி.
ஓ, அதனால இவங்க அதுக்கான ஒரு முடிவு கொடுக்கறதுக்கு விருப்பப்படல.
ஆமாம் ஆமாம், விவாகரத்து கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாததுனால தான் உங்களுக்கு கோவாவில் போய் இந்த அளவுக்கு கார் ஓட்டுனதெல்லாம் வருது. சாலை விதியை மீறி ஓட்டி பத்தாயிரம் பைன் கட்டு அப்படின்றதெல்லாம் ஆர்த்தியினுடைய செல்ஃபோனுக்கு வந்த ஒரு மெசேஜ் வந்து எப்படி வெளியில் தெரியும்? பொதுவாக வந்து இப்போ இப்போ நம்மளை சில பேர்லாம் சொல்லிக்கிட்டு தெரிவாங்க இப்போ வெளில, அதுக்கு ரெண்டு பேருக்குரிய குடும்ப பிரச்சனையில் என்னத்தை போட்டு இவங்க ரெண்டு ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பத்திரிக்கைறாங்க, யூடியூப்லேயும் அக்கப்போர் பண்ணுறாங்க, அது சுதந்திரம் அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரம் அப்படி இப்படின்னு பாஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்னத்தை சொல்லுவாங்க சொல்லுங்கள்?
ஒரு சினிமா துறையில ஒரு கட்டுப்பா கட்டுக்கோப்பான ஒரு குடும்பம்னா ஒரு சில குடும்பங்களை எடுத்துக்கலாம். அதுல ஜெயம் ரவியோட ஃபேமிலியும் எடுத்துக்கலாம். Because ரா அதாவது மோகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில எடிட்டராகவும் பய பயணிச்சிருக்காரு, ப்ரொடியூசராகவும் பயணிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் இந்த ஒரு விவாகரத்து மேட்டர்ல மோகன் அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காரு? ஜெயம் ரவிக்கு எந்த அளவுக்கு ஒரு உறுதுணையா இருக்காரு, இல்லை வேற ஏதாச்சும் ஐடியா கொடு கொடுத்துருக்காரா?
ஆமாம் ஆமாம் தம்பி, இப்போ அவர் இப்போ பழுத்த அனுபவசாலி அவர் மோகன். அதனால் அவர் அவர் பெரிய பழுத்த அனுபவசாலி. அவர் பையன் வந்து மிகப்பெரிய டைரக்டர் மோகன்ராஜா அவர். இதனால் வந்து அவங்க வந்து அவங்கள வந்து இப்போ வந்து இப்போ ஜெயம் ரவி சொல்கிற அந்த மூணு நாலு மாதம் அஞ்சாறு மாதன்றத அவர்களுக்கு அந்த வேதனை இருக்கும்ல பல கட்டம். ஏன்னா ஒரு பொண்ணு வந்து இவ்வளோ தூரத்துக்கு நம்ம இறங்கி போய் அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவள் வந்து ஒத்து வரலங்கும்போது ஒரு அவர் ஜெயம் ரவி தகப்பனார்ன்ற முறையிலையோ அந்த அம்மா அவங்க அம்மா மனைவி மோகன் அவருடைய மோகனுடைய மனைவி அந்த அதாவது ஜெயமுடைய தாயார் வந்து வரலட்சுமி அவர்களுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு உள்ளுக்குள்ளே வந்து அதாவது என்னன்னா தம்பி, இங்கே வந்து ஆர்த்தியும் அவருடைய தாயார் சுஜாதாவும் பணத்திமிரில் வந்து ஆடுறதுனா வந்து அவங்களுக்கு அதை சகிக்க முடியாது, ஏற்றுக்கிற முடியாது. எந்த தாயாலும் தகப்பனாலும் பிள்ளைய ப பையனை பெற்றவனுக்கு எந்த தகப்பனாக இருக்கிறது என்ன தான் ஏழை ஏழை ஏழைக்கு தான் வந்து வந்து தன்மானமும் கொஞ்சம் சுயமரியாதை ஜாஸ்திம்பாங்க நடுத்தர வர்க்கம் ஏழைக்கு. இங்கே வந்து பணம் வந்து அந்தஸ்தில் வந்து ரொம்ப டாப்புங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜெயம் ரவியை வந்து டோட்டலாக வந்து ஒரு கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்கள்ல, அதாவது அந்த அசாசினேஷன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இவனை வந்து ஒடிக்கிடலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து ஆர்த்தியும் சுஜாதா பண்ண வேலை.
இப்ப ஜெயம் ரவியோட மகன்கள் யார் கூட இருக்காங்க? ஒரு மோகன் அவர் கூட இருக்காங்களா, இல்ல ஆர்த்தி ஃபேமிலியோட இருக்காங்க?
இல்லை இப்போதே மத இப்போ வந்து பசங்கன்ற பொறுத்தளவு இப்போ எப்படி தனுஷனுடைய மகன் ரெண்டு பேரும்
அவங்க இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா கூடயும் இருந்தாங்க, தனுஷ் கூடயும் இருந்தாங்க.
ஆ அதே மாதிரி தான். அதனால் அங்கே வந்து குழந்தைகள் போக்குவரத்துக்கு அதுக்கு வந்து நம்ம முழுமையான ஒரு முடிவுலாம் இன்னும் ரெண்டு தரப்பும். ஏன்னா அது டக்குன்னு நீங்கள் குழந்தை பசங்க மேலே திணிச்சிங்கன்னு வைங்க, அது யார் மேலேயும் வந்து நீங்கள் வெறுப்பு அதிகமாக பாய ஆரம்பிச்சு முழு முடிவு தெரிகிற வரைக்கும். இப்போ முடிவு தெரிஞ்சாலும் இப்போ ஆண் பிள்ளைகளாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து நீதிமன்றம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தாயாரோட தாயாருக்கு போகிறதுக்கு முக்கால்வாசி பெண் குழந்தைகள்னா தான் அந்த தாயாருக்கு கூட அனுப்புவாங்க. அது வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. தகப்பனார் வந்து பார்க்கக்கூடிய எப்போ எப்போ பார்க்கறது, சில வாரத்தில் ஒரு நாளாக ரெண்டு நாளாக அந்த மாதிரி விஷயங்களுக்கு. இது இப்போ ஆம்பளை பசங்க, அதனால் அவங்க இப்போ வயசு இன்னொன்று ரொம்ப ஒன்றும் பக்குவமாக வரல. இப்போ இந்த நேரம் போய் நீங்கள் வந்து அங்கே போகாதன்னு இவரும் சொல்ல முடியாது, இங்கே அவ அப்பாவை பார்க்காதன்னு ஆத்தியும் சொல்ல முடியாது. ரெண்டு தரப்பும் சொன்னோம்னா ரெண்டு தரப்பில் ஏதோ ஒரு தரப்பு மேலே ரெண்டு பசங்களுக்கு ஒரு வெறுப்பு இப்போ வந்துச்சுன்னு வைங்க, அது நாளாக நாளாக வளர்ந்துருச்சுன்னா அது மேற்கொண்டு வந்து பெரிய அளவில் ஒரு சிக்கலை உண்டு பண்ணி விட்டுரும். அதனால் இப்போதைக்கு ரெண்டு தரப்பும் அந்த பசங்களை பொறுத்தளவு ரெண்டு தரப்புமே வந்து யாருமே வந்து வெறுப்பாகவும் இல்லை, ரைட்டுங்களா? நல்லா விருப்பமாக ரெண்டு தரப்புலையும் வந்து பாசமாக தான் இருக்காங்க. யார் மேலேயும் வெறுப்பு, பசங்க மேலே யாரும் வெறுப்பை காட்டலை, அதான் உண்மை.